எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. சாய்ராம்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தொடர்ச்சியாக வீடியோ போடாததுக்கு ரொம்ப ரொம்ப மன்னிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயந்தான் நடந்துகிட்ருக்கு ரீசெண்டாக. என்னன்னு கேட்டேன்னா, அந்த காலத்துலலாம் ஆம்பளை பசங்களுக்கு பொண்ணுங்க கிடச்சிட்டு இருந்தாங்க ஈஸியாக. இப்போ அந்த மாதிரி இல்லை, பொம்பளை பிள்ளைங்க கிடைக்கிறதில்ல. அதனால் என்னவோ தெரியல, அந்த இதெல்லாம் மாறிடுச்சு. அதாவது பெண் பிள்ளையை பெற்றவங்கெல்லாம் என்னென்னா, தன்னோட மருமகனாக வரக்கூடியவன் நல்லவனா, அந்த குடும்பத்துக்கு ஏற்றவனாக இருந்து நம்ம பொம்பளை பிள்ளைய, நம்ம மகளை நல்லபடியாக பார்த்துப்பானா, நம்ம தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துப்பானா, நம்ம அக்காவை நல்லபடியாக பார்த்துப்பானா அப்படின்றத நினைக்கிறதில்ல. ஃபைனான்ஷியலியாக தனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ என்னமோ தெரியல. அதனாலேயே நல்லா பணக்காரனாக பார்க்கணும், அவன் வேலை இருக்கவனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. வீடு, நகை, சொத்து, சுகம் எல்லாம் தான் இருக்கிறவங்களுக்கு தான் பொம்பளை பிள்ளைய கொடுக்கறது, இல்லைன்னா கொடுக்கறதில்ல. அப்படின்னா ஏழையில் இருக்கிற எல்லாருமே, ஏழ்மை நிலைமையில் நடுத்தர நிலையில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இல்லாமல் இருப்பாங்க, பார்த்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்க தான் கஷ்ட நஷ்டம்லாம் தெரியும். அதனால் தனக்கு வந்த பொண்ணையும் அவங்க நல்லபடியாக பார்த்துப்பாங்க. அந்த கஷ்ட நஷ்டத்தை வந்து அந்த குழந்தைங்களும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அவங்களோட குடும்பமும் நல்லபடியாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு எந்த விஷயத்தையும் சொல்லியே தர்றதில்ல. போன பக்கம் பார்க்கட்டும், போன பக்கம் பார்க்கட்டும்னு விட்டு செல்லமாக வளர்த்துட்றோம். அந்த குழந்தைங்க போன இடத்துல சில குழந்தைங்க அனுசரித்து இருக்காது, சில குழந்தைங்க பிடிவாதகமாக இருக்கும், சில குழந்தைங்க நம்ம அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கணும்னு நினைக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரோட கேரக்டரை பொறுத்து அமையும். ஆனால் இந்த பாப்பாவுக்கு நடந்தது மிக கொடுமையான விஷயம். அவங்க பெரிய பணக்காரங்க, இவங்களும் நிறையா போட்டு செஞ்சு கொடுத்துருக்காங்க. செஞ்சு கொடுக்கறதுல தப்பே இல்லை. பையன் எப்படி ஏது அப்படின்னு விசாரிக்கணும். சொந்தக்காரங்களாக இருந்தால் தெரியாது, வெளியூர்காரங்களாக இருந்தாலும் மற்ற தூரத்து சொந்தமாக இருந்தாலும் நம்ம விசாரித்து தான் கொடுக்கணும். ஏன்னா வந்து அங்கே நடந்தது அவங்க சின்ன வயசு பாரம்பரியமானதா என்ன ஏதுன்னெலாம் நம்மளுக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்தாதான் அந்த குழந்தை நிம்மதியாக அந்த வீட்டில் போய் வாழ முடியும். காசு பணத்துக்கு அழகுக்கு ஆசைப்பட்டுலாம் அனுப்பிச்சிட்டோன்னா அழகு வந்து என்றைக்குமே நிரந்தரமான அழகாக இருக்காது. 40 வயசு 50 வயசுக்கு மேலே எல்லாரும் ஒரே மாதிரி தான் ஆயிடுவோம். இந்த உடம்பு அப்படியே சுருங்கி போயிடும். எல்லாத்துலேயும் அழகாக மெயின்டைன் பண்ணலான்னு மட்டும் நினைக்காதீங்க. மெயின்டைன் பண்ணிக்கலாம். அந்த வயசில் எல்லாருமே அழகாக தாங்க இருப்போம். எப்படி 18 வயசு 19 வயசில் அழகு இருக்கோ அதே மாதிரி தான் அந்தந்த வயசுக்குரிய அழகு எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி மாறும். அதை ரசிக்கத்தான் கற்றுக்கணுமே ஒழிய அழகை நினச்சோ, காசை நினச்சோ, வருமானத்தை நினச்சோ, நம்ம வந்து எதுலேயுமே டாமினேட் பண்ணி ஒருத்தங்களை வந்து ரொம்ப கேவலமாக நடத்தக்கூடாது. அப்போ வந்து நம்ம மனுஷ பிறவியாக இருக்கிறதுக்கு நம்ம லாய்க்கியே இல்லை. ஏன்னா உன்னால் ஒன்று செய்ய முடியாதனால தான் ஒரு பொண்ணை உனக்கு தூண்டுதலாக வச்சுக்கிட்டு அவங்க மூலியமாக எல்லாமே பண்ணிட்டு கிடக்குறீங்க. அதனால் பெற்றவங்களாகட்டும், முதல்ல குடும்பம் எப்படி இருக்குது, பையன் எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் இதெல்லாம் பார்க்காம வீட்டு வசதியை மட்டுமே நினச்சி பார்த்து கொடுத்தீங்கன்னா பொண்ணுங்க வாழ்க்கை அதோ கதி தான். இங்கே செல்லமாக வாழ்ந்துட்டுருக்க பிள்ளைங்க அங்கே போய் உதாசீனமாக அவங்களுக்கு முன்னாடி தூக்கி எறியப்படுவாங்க. அப்போ அவங்க மனசளவில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. எத்தனை தான் நல்லா படிக்க வச்ச போல்டான பொண்ணாக இருந்தால் கூட ஒரு நேரம் மனசு உடஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு பெற்றவங்களுக்கு பிள்ளை இருக்காது. அதனால் பார்த்து கொடுங்க, எப்படின்னு விசாரித்து கொடுங்க. எல்லாரும் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. என்னென்னா வந்து நம்ம குழந்த நல்லா இருக்கணுன்றதை மட்டும் மனசில் வைங்க. நம்ம குழந்த ஆடம்பரமாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்லாம் நினைக்க வேண்டாம். குடும்பம் நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், அந்த குழந்த சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்கு காரணம் பணன்றதை மட்டும் என்றைக்கும் நினச்சிடாதீங்க. பணம் முக்கியம்தான். அந்த பணத்தை விட மனசு நிம்மதி தான் ரொம்ப முக்கியம், அன்பு தான் ரொம்ப முக்கியம். உங்கள் பொண்ணு மேலே அன்பாக இருக்கிறவனை ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் கண் கலங்காமல் இருக்கும். பணம் காசு தான் மெயினுன்னு வச்சு கட்டி கொடுத்தா அதோட தாற்பயம் அவனும் அந்த பணம் காசுக்கு மேலே ஆசைப்பட்டு அந்த இடத்துல அன்புன்றது இல்லாமல் போயிடும். அதனால் உண்மையான அன்பு வச்சிருக்கிறவங்களுக்கு உண்மையான அன்பானவன் தான் கண்டிப்பாக கிடைப்பான். அதனால் நாம் எல்லாரும் மற்றவங்க மேலே மரியாதை கொடுக்குறவங்களாகவும் அன்பு கொடுக்குறவங்களாகவும் இருப்போம். நம்மளுக்கும் அதே தான் திரும்பி வரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளை சரணம்.